ஒரே ஒரு முட்டை இருந்தால் போதும், டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டீ இல்லைன்னா இந்த மாதிரி பிளாக் டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக ரவை எடுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன். இது நல்லா தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். இனிப்பு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி காய்ச்சிட்டு கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா அரை கப்பு அளவுக்கு வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு முட்டை போதும். 100 கிராம் அளவுக்கு வந்து ரவை எடுத்திங்கன்னா ஒரு முட்டை போதும். 200 கிராம் அளவுக்கு வந்து ரவை எடுத்திங்கன்னா 2 முட்டை சேருங்க, கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பதமும் கரெக்டாக இருக்கும். முட்டை சேர்த்துட்டு கால் கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். எந்த கப்பில் நீங்கள் ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் கால் கப்பு தண்ணி சேர்க்கறது கரெக்டாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஸ்கு இல்லைனா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துருங்க. நல்லா அடித்து அடித்து விட்டு அந்த முட்டை வந்து நல்லா நுர பொங்குற அளவுக்கு அடித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் மட்டும் ஊற விடுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். 5 நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த ரவை நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டு கலந்துட்டு இதை மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி இருக்குது, பக்குவமாக இருக்குது. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம், இந்த அளவுக்கு தண்ணி போதும். கை வச்சு நல்லா மறுபடியும் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி போடுங்க, சூப்பராக வரும். நல்ல சூடான எண்ணெயில் எடுத்து போடுங்க. போடும்போது சிம்மில் வச்சுட்டு போடுங்க. இந்த பலகாரத்தில் வந்து முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க பால் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு பதிலாக அரை கப் அளவுக்கு வந்து நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலும் சேர்க்கலாம், பசும்பாலை நல்லா காய்ச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட ஒரு சிட்டிகை கூட நம்ம வந்து ஆப்பச்சோடா மாவு சேர்க்க வேண்டாம். முட்டை சேர்க்கறதுனால ஆப்பச்சோடா மாவு சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில் போட்டதுமே. இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டதுக்கப்புறம் இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. எல்லா சைடும் ஒரே கலர் வரணும். இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா எல்லா சைடும் ஈவனாக நல்லா பொன்னிறமான கலரில் வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லா சைடுமே நல்ல கலர் ஒரே மாதிரி இருக்குது. இது போல் நல்லா சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி விட்டு வேக விட்டு எடுத்திங்கன்னா அருமையான சூப்பரான ஒரு பலகாரம். டக்குன்னு ஏதாவது சாயங்காலம் நேரத்தில் டீ போட்டு வச்சுக்கிட்டு உடனே செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க, நல்லா இனிப்பாக தித்திப்பாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். பிகினர் கூட ஈஸியாக வந்து செஞ்சு பார்க்கலாம். சுட சுட பலகாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ள பஞ்சு மாதிரியும் மேலே நல்லா மொறு மொறுப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சுட்டிங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அந்த மொறுமொறுப்பு கொஞ்சம் கூட குறையாது, டேஸ்ட்டும் மாறாது. செம்ம டேஸ்ட்டான பலகாரம் செஞ்சு அசத்துங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.